அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பச்சை மொச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை மொச்சை பயிறு குழம்பு செய்கிறதுக்கு நான் பச்சை மொச்சை பயிரை உரித்து வச்சுருக்கேன். குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம குக்கரை மூடி அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 4 விசில் வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பச்சை மொச்சை பயிறு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை மொச்சை பயிறு வேக வச்சுருக்கேன், புளி, தக்காளி, வெங்காயம், தேங்காய், குழம்பு மிளகாத்தூள். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். நல்லா மசி இருந்துட்டிக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மசாலா பொடியெல்லாம் நம்ம தக்காளி வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த மொச்சப்பயிரோட தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா தண்ணியையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் மசாலா பொடி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண விட்டுட்டு எல்லாம் நல்லா குழம்பு கொதித்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருந்த மொச்சப்பயிரையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மொச்சையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். புளியோட பச்சை வாசனை பிறந்துட்டிங்க நல்லா நம்ம குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தேங்காவை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காய் பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட் மாதிரி நல்லா தேங்காவை அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ இதை குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை குழம்புல ஊற்றியாச்சு. இப்போ மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்ப நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். குழம்பு நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
பச்சை மொச்சை பயிறு குழம்பு ரெடி. நல்லா கொதித்து ரெடி ஆகி வந்துருச்சு பச்சை மொச்சை பயிறு. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு தான் அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் கலர். கருவேப்பிலை போட்டாச்சு. தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். தாளிப்பும் ரெடி. தாளித்து பச்சை மொச்சைப்பயிறு குழம்புல ஊற்றியாச்சு. பச்சை மொச்சைப்பயிறு குழம்பு ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பச்சை மொச்சைப்பயிறு குழம்பு ரெடி. சுட சுட சாதம், பச்சை மொச்சைப்பயிறு குழம்பு, அதலக்காய் பொரியல் ரெடி.